சொன்னோம். ஆனா இன்னைக்கு என்ன பண்றான், மொத்த தப்பையும் பண்ணிட்டு நேரா திருப்பதி போயிடுறாங்க. போட்டுருவோம் ஒரு சி பெருமாளே, எங்கிட்ட இடிங்கிறாங்க, இஎஃப்ங்கிறாங்க, ஒரு பையனும் இங்க வந்துடக்கூடாது, பிளாங்க் செக்கை போட்டுறேன் உண்டியல்ல, எவ்வளவு வேணும்னாலும் எடுத்துக்க, ஒரு பையனும் இங்கிட்ட வந்துடக்கூடாது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பதியில பார்த்தீங்களா, எல்லாரும் திருப்பதி லட்டு லட்டுன்னோம். பெருமாள் வந்து பார்த்தார், இன்னைக்கு வந்து அதுல நெய்யே கலக்கலையாம் 15 வருஷமா. பெருமாள் என்ன பாடுபட்டிருக்கிறார் பாருங்க. ஆனா பெருமாள்கிட்ட கேட்டேன், இவ்வளவு அட்டூழியம் பண்றாங்களே, நீங்க மட்டும் எப்படி இங்க நின்றுகிட்டே இருக்கீங்க, இவ்வளவு கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. பெருமாள் சொன்னார், டே இவன் கொடுக்குற அந்த 15 லட்ச ரூபா நான் கிரீடத்துக்காக நான் இங்கே நிற்கிறேன், இந்தா கொண்டு வந்து கொட்டுறாங்களே, எங்கெங்கேயோ கொள்ளையடிச்சு கொண்டு வந்து கொட்டுறாங்களே, இந்த காசுக்காகவா நிற்கிறேன்? இல்லை, மலை ஏறி கோவிந்தா கோவிந்தான்னு கண்ணீரோடு என்னை பார்க்க ஒருத்தன் வருவான், அவனுக்காக தாண்டா இங்க நிக்கிறேன். 1 லட்ச ரூபா கட்டிட்டு வந்து நேரா முன்னாடி வந்து